எடுத்து போய் சேர்த்துடு. ஏய், என்ன பண்ணீங்க?
ஏய் நாதா, நீ ஒன்னும் சாவல.
ஏய், அவர் ஆடல் பாடல் நிகழ்ச்சி பார்த்தோன்னே ஆயிரத்து தூங்கிட்டாரு.
தூக்கிட்டாரா?
ஆழ்ந்த நித்திரை.
நான் ஒரே சேர்த்து பார்த்தேன்.
ஐயனே, ஆமா, என்றும் இல்லாமல் தேவலோகத்தை நாடி வந்தீர்களே, என்ன காரண காரியம்?
உன்னை கத வேண்டும் என்று
உன்னை கேள வேண்டும் என்று உள்ள கனிந்தேனே என்று,
உன்னை கத வேண்டும் என்று உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகத்தில்.
உன்னை கேள வேண்டும் என்று உள்ள கனிந்தேனே என்று, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த பாரினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை.
அன்பில் சிறந்தவரோ பண்பில் உயர்ந்தவரோ,
அன்பில் சிறந்தவரோ பண்பில் உயர்ந்தவரோ,
அன்பில் சிறந்தவரோ பண்பில் உயர்ந்தவரோ, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகத்தில். உன்னை போல் ஒருவர்.
உன்னை கேள வேண்டும் என்று உள்ள கனிந்தேனே என்று, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த பாரினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை.
ஐயனே,
என்ன உரைக்கிறேன் என்று தெரியவில்லையே.
இந்த தேவ உலகத்தில் தேவருக்கெல்லாம் தலை சிறந்து தேவ இந்திரன் என்ற பெயர் பெற்று மிக்க சீரம் சிறப்பு நான் செய்து வருகின்றார்.
உண்மைதான்.
இன்னும் மீண்டும் மீண்டும் வளர வேண்டும், வாழ வேண்டும், அதிபதியாக இருக்க வேண்டும் என்றால் நீ என்ன செய்வது தெரிகிறதா?
என்ன செய்ய வேண்டும்?
தேவர் மூவர்கள் அசத்திக்கு பாடல்களை ஒன்று கூட்டி தேவலோகத்தில் தேவசபை கூட்ட வேண்டும்.
ஓஹோ, தேவர்களுடைய நலனறிய தேவசபை வருடத்திற்கு ஒரு முறை கூட்டுவது வழக்கம். அப்பேற்பட்ட சபையை இப்பொழுது கூட்ட வேண்டும்.
கூட்ட வேண்டும்.
அப்படியே ஆகட்டும், நீங்க புறப்படுங்கள்.
ஆகட்டும். நமோ நாதா.
மாதிரி தற்போதைய தேவசபையை கூட்ட வேண்டும்.
ஐயா நான் ஆகையால்
ஆகையால் தேவர் மூவர் அஷ்டத்துக்கு பாடல், அதாவது அனைவருக்குமே லிகிதம் கொடுத்து விட்டு வா.
அப்படியா ஆகட்டும், வாங்க போலாம்.
நான் அரண்மனையில் இருக்கின்றேன்.
சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே, உம்மை சேவித்த கரங்களுக்கு இல்லை மயமே. சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
இறைவா. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளி கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளி.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்தடைத்த திருவருளே. வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே.
வெண்ணை நல்லூர் உறையுள் அருட்கடலே.
வெண்ணை நல்லூர் உறையுள் அருட்கடலே. என்னையின்றி ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா.
சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே, உம்மை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
பக்தி பெருக்கி உந்தன் ஊன் உருகே அந்த பரவசத்தில் உள்ள உயிர் உருகே.
பக்தி பெருக்கில் எங்கள் ஊன் உருக அந்த பரவசத்தில் உள்ளி உயிர்.